ஏ சின்ன பொண்ணு, நீ புது ட்ரெஸ் எதுவும் போட்டு வரலையா?
இல்லை, எங்கள் அம்மா இங்கன இருக்க கோயில் தானே, சும்மா இப்படியே வா அப்படின்ட்டாவ. அதனால சரின்னு நானும் வந்துட்டேன். நீங்களெல்லாம் புது துணி உடுப்பியேன்னு தெரிஞ்சிருந்தா நானும் புது துணி உடுத்துட்டு வந்திருப்பேனே.
சோனிலாம் அப்படிதான் சொன்ன மாதிரி இருந்தது, புது துணி உடுத்துட்டு வருவோம்னு. அதான் நானும் புது துணி உடுத்தேன். நீயும் புது துணி தான் உடுத்துட்டு வருவேன்னு நினைச்சேன். பார்த்தா நீ இப்படி வந்திருக்க.
சரி பரவாயில்ல, இருந்துட்டு போட்டோம். எனக்கு புது துணி உடுத்திருந்தேன்னா துணியை அழுக்காக்கிட்டேன்னா எங்கள் அம்மா சத்தம் போடுவாவ. இந்த துணின்னா எதுவும் சொல்ல மாட்டாவ. அதான் ஆற்று பக்கம் மண்ணெல்லாம் கொஞ்சம் அழுக்க வேற இருக்கும், நம்மளும் கையை காலை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டோம். அதனால் எனக்கு இந்த துணி தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் அதே உடுத்துக்கங்க, நான் இது உடுத்துக்கிறேன்.
அடி பாவி, நான் என்ன வீட்டுக்கு போயிட்டு துணியை மாத்திட்டு வந்துடட்டுமா? நானும் உன்னை மாதிரி ஜாலியா சுத்திட்டு திரிவோம்ல. இன்னும் யாரும் வரல. எங்க அம்மாட்ட சொல்லிட்டு ஓடி போய் சாவி வாங்கிட்டு போய் துணியை மட்டும் மாத்திட்டு ஓடி இருந்துடட்டுமாவே?
வேண்டாம் வேண்டாம், நீ துணி நல்ல துணி போட்டுக்க. எப்படியும் சந்தியா சோனியாலாம் வருவாள்ல, அதனால அவங்க கூட உனக்கு கரெக்டாக இருக்கும்.
பெரிய பொண்ணு இழுத்த வச்சு இன்னுமா கிளம்பாம இருக்கா?
இல்லை இல்லை, எல்லாம் எடுத்து வச்சுட்டா. டிக்கியில் ஒன்று ஒன்றா ஏற்றணும்ல, அதான் உமாவோ எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கேன். நானும் போய் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கேன். அவள் பிள்ளையெல்லாம் ரெடி பண்ணிட்டு வீட்டுக்காரோட வாரலாம். நீங்களும் காரில் போங்க, நான் எங்கள் வீட்டுக்காரர் கூட பைக்கில் வரேன்னா. வேண்டாம், நீ பிள்ளைய வச்சுக்கிட்டு நீ வண்டியில் உட்காருன்னு இருக்கு. அந்தளவு சரி அப்படின்னு இருக்கா. அதான் அங்கே பொருளெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காவ. ஒவ்வொன்றா வரோம், டிக்கியில் ஏற்றிட்டு போக வேண்டியது தான். இன்னும் லட்சு வரல, எங்கள் மைனி வரல. சின்ன பொண்ணு சத்தம் கேட்டுச்சுல்ல? ஏலா சின்ன பொண்ணு, உங்கள் அம்மை எங்க? நீ வந்திருக்க, உங்கள் அம்மையை காணோம். அவியலாத்தே அவிய நீ போயிட்டு நான் தான் வாரேன்னாவ. எப்போ பார்த்தாலும் உங்கள் அம்மா நீ போ நான் வாரேன்னு ஒரு மணி நேரம் கழிச்சு தான் வரோம். அப்படி என்னதான் பண்ணுமோ தெரில.
ஏலா ஏலா திட்டாத, நான் தான் வந்துட்டேன். சாமிக்கு கொஞ்சோட பூவை தொடுத்து கொண்டு போயிருவோமேனு வீட்டில் கிடந்த மல்லிப்பூலாம் பறிச்சுட்டு கிடந்தேன். காலையில என்னதான் மொட்டு வேற சின்னதா இருக்கு, அதான் தொடுத்துட்டு அதுக்குள்ள ஓடி வந்துடலாமேன்னு வந்தேன். அதான் அப்படியே கொண்டு வந்திருந்தா நம்ம கோயில்ல வச்சு கூட தொடுத்துடலாமேக்க. ஆமா பத்தியா, நான் அதை மறந்துட்டேன்ல. ஆமா பத்தியா, அங்க வச்சே தொடுத்துக்கிட்டு இருந்திருக்கலாமே நாம. பாத்தியா அந்த பெரிய பொண்ண வந்து நான் ஒவ்வொன்னா எடுக்க வாரேன்னு சொல்லிட்டு அவ பாட்டுக்கு அங்க நின்று கதை பேசிக்கிட்டு இருக்கா. குந்தாணி வண்டி இந்த சந்துக்குள்ள கொண்டு வர முடியாம இப்ப நான் கிடந்த அவ்வளவு பொருளையே அள்ளிக்கிட்டு அடக்கேன். அங்க நிக்கவா ஒரேட்டு வந்து இதை வாங்கியலான்னு பாரு. ஏழா பெரிய பொண்ணு
என்ன?
வாழா பாரு, நான் கையில என்னத்தெல்லாம் சமந்துக்கிட்டு நிக்கேன், வந்து இதை வாங்கிட்டு போ.
அடா அதான் இவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டல்ல, அது என்ன என்ன 4 8க்கு நான் வேற வரணுமாக்கும். சீக்கிரம் கொண்டு அடிக்கல தூக்கி போட்டு கிளம்புறதுக்கு. ஆமா இழிச்ச வச்செங்க உன் தலையில அவளத்தையும் கட்டி விட்டுட்டு அவ வீட்டில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? சாமி அவளுக்கு கும்பிட போறோமா இல்லை நம்ம கும்பிட போறோமா? நம்ம வந்தாச்சு, இன்னும் வீட்டாள் வர காணோம்.
அவன் அவன் மோவன் கிளம்பிய நேரத்துல ஆயி போயிட்டான்னு போட்டு கழுவிட்டேடாக்கா. அவ வருவா, வா வந்து இதை வாங்கு. ஏலா கொண்டா, அவ ஒரு பக்கம் நிக்கியானா இவ ஒரு பக்கம் நிக்கியா. எல்லாருக்கும் நம்மள பார்த்தா வேலைக்காரி மாதிரி தெரியுது போல இருக்கு.
சரசக்கா, லட்சுமி அக்காவுக்கு ஒரு போன் அடிச்சு பாருங்க, கிளம்பிட்டாவளா என்ன ஏதுன்னு.
ஏன்னா அவ எப்படி வர முடியும்? ஏன்க்கா அவியலுக்கு என்ன, பிள்ளைலாம் குளிச்சிட்டாவே எல்லாம் நல்லா தானே இருக்கும் நாவே. ஏன்னா அதை சொல்லலைன்னா அவ யாரு தண்டபாணிக்கு அக்கா மோவா சடங்கா இருக்கான்னா இவியில தானே தாய் மாமே அத்தை முறை, இவி எப்படி வர முடியும் கோயிலுக்கு? தீட்டாச்சே, 40 கழிக்காம எப்படி இவ்வளோ வர முடியும்? லட்சுமி காலையில பால் வாங்க வரும்போது கூட அவகிட்ட நான் சொன்னேனே நீ வர முடியாம போச்சேன்னு. ஆமா அப்படின்ட்டு போனா வேற எப்படி வருவா?
என்ன மைனி சொல்றியே? நேற்று அவிய தான் முத ஆளா வாரேன்னாவ.
உங்கள்கிட்ட விஷயம் தெரியாம வாரேன்னு இருப்பாளா இருக்கும். ஒருவேளை லேட்டா தான் அவளுக்கு தெரியுமா இருக்கும். எங்க நேற்று ராத்திரி வரைக்கும் நாங்க அவிய வீட்டுல தானே இருந்தோம். தண்டபாணியனையும் கூட அக்கா மூழுக்காண்டி பிள்ளைகளுக்கு வச்சிருந்த சேர்த்து வச்சிருந்த செயினை வாங்க வந்தாரு, அடிச்சு வெளுத்து அனுப்புனாவள லட்சுமி அக்கா. அப்ப கூட நாங்க வர முடியாது வரல அப்படிலாம் எதுவும் சொல்லலையே. ஐயா அப்படியா? அவ வரக்கூடாது, என்னதான் இருந்தாலும் அது ரத்த சொந்தம் இல்லையா? அவ வார என்ன சொன்னா?
மைனியா, நீங்க தான் அப்போ காலையிலே தேவையில்லாத வேலையை பார்த்து விட்டுருந்துருக்கிய.
ஏலா நான் நடக்கிறது தான் சொன்னேன். பால் வாங்க வந்த வாட்ட நான் கேட்டேன், என்ன இப்படி உங்க வீட்டுக்காருக்கு அக்கா மூவா இப்படி சடங்காயிட்டேன்னு இவ சொன்னால, என் மூவா என்னாச்சு ஏது எதுவும் தண்டை பண்ணி போனானா வந்தானான்னு என்ன கேட்டேன். அவ அதுக்கு எந்த பதிலும் சொல்லலை, ஆமான்னு மட்டும் சொன்னா. மூஞ்ச சோகமா வச்சிருந்தா. அப்பதான் கோயிலுக்கு இழுச்ச வச்சு போகணுன்னால என்ன அந்த பேச்சு எடுத்ததுன்னா ஆமா நீ தான் வர முடியாதுல்லன்னு சொல்லி சொன்னேன். அதான் நீங்க போக முடியாதுல்லன்னு சொன்னதுதான் அவ என்ன பண்ணான்னு இப்ப முழிச்சுக்கிட்டு இருக்காவன்னு நினைக்கேன். ஏலா அப்ப என்னாலதான் அவ வரலங்கீல? ஆமா அப்படிதான், இல்லாட்டினா தான் லட்சுமி அக்கா வந்திருப்பாவள. காலையிலே கூட நாங்க தண்ணி எடுக்கும்போது கூட பார்த்தா வரணும்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாவ. அதுக்கப்புறம் உங்ககிட்ட பால் வாங்க வந்துட்டு தான் நீங்க சொன்னது தான் அப்புறம் வர வேண்டாம்னு நினைச்சுக்கிட்டு வீட்டுல இருக்காவளோ என்னமோ தெரியல. அப்படின்னா அந்த அக்கா ஒரு வார்த்தை போன் அடிச்சுனாலும் நம்ம கிட்ட சொல்லிருக்கலாம்ல, ஒரு வார்த்தை சொல்லவே இல்லையே. சரி விடுங்க, நான் யாராவது ஒருத்தர் போனை பண்ணி அந்த கடை என்ன ஏதுன்னு கேளுங்க. இருவுமா நான் போன் அடிக்கேன்.
ஆமாக்கா, சீக்கிரம் போன் அடிங்க, இழிச்சு வச்சு வாரதுக்குள்ளே என்ன ஏதுன்னு கேட்டுக்கிடுவோம்.
ஆமா அவ வேற லட்சுமி அக்கா வாராவ வாராவன்னு நினைச்சுக்கிட்டு இருப்பா. போன் அடிச்சுட்டே எடுக்க இன்னும் எடுக்கலையே. விடாம போடுங்கனாலும் முடி, அப்பதான் எடுப்பாவ. இருந்தாலும் வரலனாலும் ஒரு வார்த்தை போன் பண்ணி சொல்லாண்டாமாக்கா அந்த அக்கா. ஏம்மா சோ நீங்க பாரும்மா. சொல்லு சொல்லு, கேக்குது கேக்குது. இப்ப எதுக்கு ரெண்டு பேரும் இப்படி மூஞ்சதிக்கு வச்சுக்கிட்டு இருக்கியே? ஆ வேற என்ன, சும்மா இருந்த எங்கள் வேலையும் சும்மா கோயிலுக்கு போவோம் கிளம்புங்க கிளம்புங்கன்னு சும்மா உசுப்பேத்தி விட்டுட்டு இப்போ போக வேண்டாம்னா கிளம்புன எங்கெல்லாம் துணியெல்லாம் கலத்துங்கன்னு சொல்லிட்டேன். எல்லாத்தையும் கலத்தி போட்டு நாங்கள் இப்போ சும்மா இருக்கோம். வேற இனிமே என்ன பண்ணணும்? ச்சே, அத்தை நம்மளெல்லாம் சடங்குக்கு கூப்பிட மாட்டாங்கல்ல. இந்த ஃபங்க்ஷனுக்கே நம்மளெல்லாம் கூப்பிடலன்னா வேற எப்படி ஒத்துப்பாங்க? என்னதான் பண்ண போறேனோ தெரில நான்லாம்.
ஏம்மா அங்க பாருங்க, எனக்கு என்ன தெரியும், நான் நமக்கு அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. நம்ம பாட்டுக்கு கோயிலுக்கு போகலாம் வரலான்னு நினச்சிக்கிட்டு நானும் சரி போவோன்னு இதை இழுச்ச வச்சுக்கிட்டேன் நேற்று. இந்த இப்போ போகலான்னு பார்க்குற நேரம் தான் பால் வாங்க போகும்போது இப்படி சொல்லியாவ பத்ராளி அக்கா. வேற நான் என்ன பண்ணியது? நான் அதெல்லாம் பார்க்க மாட்டேக்கா போவோன்னு சொல்லவும் எனக்கு வாய் வருது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் என்ன நினைப்பாவளோன்னு பயமா இருக்கு. வேற நல்ல காரியத்துக்கு அடுத்த வீட்டுக்கு செய்யும்போது நம்ம போய் தீட்டு மாதிரி போய் நின்றுக்கிட்டு அவிய காரியத்தில் நம்ம கெடுத்துடக்கூடாதுல்ல, அதுக்கு பயந்து தான் நான் இப்போ போக வேண்டாம், சரி அப்போ வீட்டிலே இருப்போம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதான் கிளம்புன உங்கள் வழியும் சரி வேண்டாம் இனிமே துணியெல்லாம் கலத்துங்க இருங்கன்ட்டேன். இப்போ நான் என்னதான் செய்ய சொல்லுங்க? நான் யாருக்கெல்லாம் தான் பயப்படியது சொல்லு? நமக்கும் அவளுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இந்த தீட்டு கீட்டு இது நமக்கு கணக்கே இல்லை. இருந்தாலும் இவியல்வை எதுவும் நினச்சிக்கிட விடாத. அதுவும் இழிச்ச வச்சு மோகனுக்காண்டி அவ சாமி கும்பிடணும்னு நினச்சி முத முத செய்யா. அந்த இடத்துல நம்ம போய் நின்று வேற காரியத்தை கெடுத்துடக்கூடாதுல்ல. நாளை பின்ன ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆகி போச்சுன்னு ஐயி, நம்மளாலதான் இப்படி ஆகிப்போச்சுன்னு நினச்சிடக்கூடாதுல்ல. ம் சரிம்மா விடு, நீ சொல்றதும் சரிதான். அட யாரோ போன் அடிக்காவல, சரசு தான் பொடியா. ஆ சொல்லு சரசு. நீங்கள் எல்லாரும் கோயிலுக்கு கிளம்பிட்டீங்கன்னா போயிட்டு வாங்கடே. நீங்க வராம நாங்க எப்படி போறது? ஏங்க நீங்க கோயிலுக்கு வரலையா? இல்லம்மா சரசு, நான் வர முடியாது பத்துக்க, நீங்க எல்லாம் போயிட்டு வாங்க. இழுத்து வச்சுட்டு சொல்லிடுறேன்னு நான் அப்புறம் அவகிட்ட நான் பேசிக்கிட்டுறேன். அது எங்க வீட்டுக்காரங்களுக்கு அக்கா அம்மாவா பெரிய மனுஷா இருக்கால்ல, அதனால நமக்கு தீட்டுக்கிட்டு தான் இருக்குமோன்னு தோணுது பத்துக்க. அதனால நம்ம நல்ல காரியம் பண்ணும்போது போய் தீட்டு காரியம் போய் நிற்க முடியாதுல்ல, அதனால தான் நான் வரல பத்துக்க. நான் அப்புறம் இழுச்ச வச்சுக்கிட்ட சொல்லிக்கிடியே, அவகிட்ட நான் சொன்னேன்னா அவ புரிஞ்சுக்கிடுவா. நம்ம நினைச்ச மாதிரி தான் இருந்திருக்கு. அந்த அக்கா இந்த காரணத்துக்காண்டி தான் வரலங்க. அவ உங்க மைனி பார்த்த வேலை தான். அவளுக்கு ஒன்றும் இல்லைன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, வர சொல்லுங்க.
மைனியோ, நீங்க வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியே என்ன?
இல்லைன்னா நாட்டு நடப்பதானலாம் சொன்னேன், எனக்கு என்ன வந்துச்சு? அவ வந்தா வரட்டும், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எக்க நீங்க பிள்ளைகளை கூட்டிட்டு கிளம்பி வாங்க கோயிலுக்கு. அதான் நீங்க அங்க போக மாட்டியல்ல, உங்களுக்கு அவங்களுக்கு தான் எந்த சங்கத்தமும் கிடையாது. அப்புறம் என்ன, நீங்க வாங்க. பத்ராளி அக்கா தான் பெரிய வேலையை பார்த்து விட்டுருக்காவ, அதனாலதான் வராம கிடந்திருக்கு லட்சி. அதானே லட்சி இல்லைன்னா முத ஆளா வந்திருக்குமேனு பார்த்தேன் நானே. ஏலா எனக்கு என்னெல்லாம் தெரியும், என்னதான் இருந்தாலும் அது இவளுக்கு அது சொந்தமாச்சேன்னு பார்த்தேன். என்னமோ போங்க, தெரியாம சொல்லிட்டேன். எக்க எக்க அப்படி எல்லாம் சொல்லாதீங்க அக்கா, வாங்க நீங்க. ஐயே சரசு வேண்டாம்மா, நீங்கள் போயிட்டு வாங்க. வேற எனக்கு மனசு சங்கடமா இருக்கும், ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணுன்னா. என்னக்கா இப்படி சொல்றியே? சாமி காரியம் பத்தியா சரசு, அதனாலதான், வேற ஒன்றும் இல்லை. சரிக்கா, அதுக்கப்புறம் உங்க விருப்பம். சரி நான் சொல்றத சொல்லிட்டேன். இழிச்சாச்சு வந்ததும் அப்போ நான் சொல்றேன். அவ வேற கோவதான் படுவா பாருங்க. நான் அவளுக்கு அப்புறம் ஃபோன் பண்றேன். இப்ப பக்கத்துலயே இருக்கா, இருந்தா அவகிட்ட கூட நான் பேசுறேன். இல்லக்கா இன்னும் அவ வரல, நான் அவ முகம் ஏதோ ஆகி போயிட்டான்னு கழுவிட்டு அடக்கலாம். இந்த இப்ப வருவா. எந்த எல்லாம் வண்டியில ஏத்தியாச்சு, உங்களுக்கு தான் இப்ப வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். சரி சரி பரவாயில்ல இருக்கட்டும், நீங்களும் போயிட்டு வாங்க. சரி வைக்கட்டுமா?
ம் சரிக்கா. என்னம்மா என்ன சொன்னாவ? எல்லாரும் கிளம்பிட்டாவலாமோ? இந்தா இப்பதான் கார்ல எல்லாம் ஏற்றிருக்காவலாம், இனிமேதான் கிளம்புவ போல இருக்கு. வா வா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்க வாங்கன்ட்டு அடக்காவ. சரி விடு, நம்ம 40 கழிஞ்ச அப்புறம் பொறுமையா போய்க்கிடலாம். ம் ஆமாம். சரி வாங்க சாப்பிடலாம். இன்னும் சாப்பிட வேற இல்லை, நீங்கள் கோச்சிக்கிட்டு இங்கே வந்து உட்கார்ந்துக்கிட்டியே. வாங்கடே சாப்பிடுவோம் 3 வாரம், அம்மைக்கும் பசிக்குது. சரிம்மா நீ போய் எல்லாம் எடுத்து வை, நாங்கள் இந்த வாரம். எல்லாம் சந்தியா வா சாப்பிடலாம். ஆ இந்த வாரேம்மா. ஏதோ சந்தியா வா போய் சாப்பிடுவோம். நான் வரல, நீ வேணா போய் சாப்பிடு போ, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிட்டுறேன், எனக்கு பசிக்கல. எப்ப வாத, அம்மா வேற நம்ம கோவத்துல சாப்பிடாம இருக்கோம்னு நினைச்சுக்கிட்டு அவளும் சாப்பிடாம இருப்பா. வா நீ வந்து சாப்பிடு, 3 பேரும் சாப்பிடுவோம். அதான் முடிஞ்சு போச்சுல பிரச்சனை, அப்புறம் என்ன போக முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வருத்தப்பட்டு என்ன பண்றது? அம்மையும் தான் என்ன பண்ணுவா, அவளுக்கு என்ன தெரியும். சரி சரி நான் வாரேன், நீ போ. வாரேன்னு சொல்லிட்டு அப்புறம் இங்கேயே இருக்கக்கூடாது. சரிப்பா வந்துருவேன் வந்துருவேன், நீ போயிட்டே இரு, நான் வாரேன். ம் ஏலா நான் ஏதோ அவ வரக்கூடாதுன்னுலாம் நினைச்சு சொல்லலலா.
அவியலுக்கும் தான் இந்த விஷயத்துக்கும் தான் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு உங்களுக்கு தெரியும்ல. அப்புறம் என்னத்துக்கு நீங்க இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிய? நீ வரமாட்டலான்னு நீங்க அப்படி சொன்னது தான் இனிமேல் நம்ம வந்தா சரி வராதுன்னு அவிய மனசை போட்டு குழப்பிக்கிட்டு கடைசியில் வரலன்னு ஒரு முடிவு எடுத்துட்டாவோ போல இருக்கு.
ஏலா என்ன அவ்வளோ நேரம் ஒரே முட்டை என்னையே பார்த்து முறைக்கியே? நான் வேணா போய் லட்சுமி கையில காலில் விழுந்தாலும் கூப்பிட்டு வந்துடுறேன்ல, இப்படிலாம் பார்க்காதீங்க. எக்க எக்க அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, நான் சும்மா எதர்ச்சியா தான் பார்த்தேன். நீங்க என்ன பண்ணுவீங்க பாவம்? இழிச்ச வாத்தி வந்து என்ன பண்ண போறாளோ தெரியல போங்க. கோயிலுக்கே போண்டா, அவ்வளோ வீட்டுக்கு போங்கங்க போறா. என்னப்ப சின்ன பொண்ணு, சோனி சந்தியாலாம் வரலையா? நம்ம 2 பேர் மட்டுமா? போர் அடிக்குமே. பேசாட்டிக்கு நம்மளும் ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி நீங்களாம் போயிட்டு வாங்க, நாங்க வீட்லயே இருக்கோம்னு சொல்லிடுவோமா?
ஆமா, எனக்கும் அப்படிதான் தோணுது.
இரு எங்க அம்மா கிட்ட நான் கேட்டு பாக்கேன். எம்மா. என்னலா பூமாரி, உனக்கு என்ன பிரச்சனை? எம்மா நான் வேணா வீட்டுக்கு போட்டுமாமா? ஏலா வீட்டுல போய் என்ன பண்ண போறா?
எம்மா நானும் இங்க பூமாரி கூட இருக்கட்டுமா? நீங்களாம் போயிட்டு வாங்க கோயிலுக்கு.
ஏலா கோயிலுக்கு வர்றதுக்கு காலையில இருந்து அப்படி படபடுத்துட்டு கிடந்தா இப்ப என்ன வராண்டேங்க? வேற எதுக்கு சோனி சந்தியான்னு அவ்வளவு கூட்டாளிவெல்லாம் வரலன்னா தான் இவ்வளவு வரலங்கழுவேன்னு நினைக்கேன். அதானடே. சரி அப்போ வீட்டுல இருக்கதா இருந்தா இரு போ. எதை எழுத வேண்டிய வேலையெல்லாம் கிடக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தால போ, அப்ப வீட்டுல போய் உட்கார்ந்து எழுது. ஆ சரிம்மா, நோட்ல எடுத்துட்டு போய் நான் சோனி சந்தியா வீட்டுல அங்க உட்கார்ந்து எழுதுறேன். ஆ சரி என்னமும் பண்ணு. ஐ ஜாலி. எப்ப சின்ன பொண்ணு பாய்.
எம்மா நானும் போறேன்.
எங்க போறவ? கோயிலுக்கு வரலையா?
இல்ல நான் வரல, நீ போயிட்டு வா, நான் அங்க போறேன்.
எல்லாம் வீட்டு சாவி வேண்டாமா? வீட்டு சாவி என்கிட்ட தான் இருக்கு.
அதை நீயே வச்சுக்க, நான் சோனி வீட்டுக்கு தான் போறேன்.
போச்சு, 2 டிக்கெட் அவுட்டு. லட்சுமி அக்கா வீட்டில் ஒரு 3 டிக்கெட் அவுட்டு, இப்போ இதுவே 2 அவுட்டு. இன்னும் வேற யாரெல்லாம் வராண்டேன்னு கிளம்ப போறாவளோ தெரியல. எல்லாம் உமா என்ன எல்லாத்தையும் தலையில தூக்கி வச்சுக்கிட்டு என்ன நிக்கா? டிக்கில எடுத்து வைக்கலையா? கார்ல கொண்டு போய் வைக்க வேண்டியதானலா? என்னத்துக்கு சமந்துக்கிட்டே நிக்கா? எங்க வைக்கிறது? நீ இன்னும் கார்ல கொண்டு போய் வையும்பியா இல்ல வீட்டுல கொண்டு போய் திருப்பி வையும்பியான்னு தெரியாம தான் நானே முழிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏழா உமா என்னாச்சு?
லட்சுமி அக்கா வரலையா?
என்னது, லட்சுமி அக்கா வரலையா? ஆமா இழிச்ச வச்சு தண்டபாணி அண்ணனோட அக்கா மூவா சடங்காயிட்டாலாம், அதனால தீட்டுன்னு சொல்லிட்டு ஐயா வரமுட்டேன்ட்டாவ. அதான் உன்கிட்ட சொல்ல சொன்னாவ. அப்புறம் நான் இழிச்ச வச்சுக்கிட்ட பார்த்து பேசிக்கிட்டே, நீங்க இப்போ கோயிலுக்கு போறியெல்லாம் போயிட்டு நல்லபடியா எல்லாம் செஞ்சுட்டு வாங்க, நான் வந்தப்புறம் இழிச்ச வச்சுக்கிட்ட பேசிக்கிட்டே நீ சொல்லிடு அப்படின்னாவ. அந்தால சரின்னு. என்னக்கா சொல்றிய? அவிய தான் எல்லாம் வேண்டிக்கிட்டது பண்ணுனது போய் செய்வோன்னு சொன்னது. இப்போ என்னன்னா அவியலே வரலன்னா என்ன அர்த்தம்? எல்லாத்துக்கும் காரணம் தான் நிக்காவல பத்திரலிக்கா, அவியதான். எல்லாம் என்ன அவ்வளோ நேரம் என்னைய கொத்து விடுறிய? நான் தான் என்னமோ லட்சுமியே வராதுன்னு சொன்ன மாதிரி.
ஆமா, நீங்க தானே சொன்னிருக்கீங்க காலையில வந்து என்கிட்ட நீ வராண்டான்ட்டு.
ஐயோ, இவ்வளோ மறுபடியும் மறுபடியும் அதே தான் சொல்லியாளுவ. நான் வேணா லட்சுமி அக்காவுக்கு மறுபடியும் ஃபோன் பண்ணி பார்க்கட்டுமா? ஆமா இழுச்ச வச்சு நீயே ஃபோன் பண்ணி கூப்பிட்டுறவள. இன்னொருக்கா வந்தாலும் வரட்டுவா, வரட்டும், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவ்வளோ எல்லாம் என்னையே பார்த்து பார்த்து முறைக்காளுவ பேரு. அப்படிதான் முறைப்போம். இன்னைக்கு பூரா உங்களை இப்படிதான் முறைச்சிக்கிட்டே இருப்போம் பாருங்க. வேண்டாம் இழுச்ச வச்சு இருக்கட்டும், நம்மளும் போய் சாமி கும்பிட்டுட்டு பொங்கல் பொங்கிட்டு வருவோம்.
என்னாச்சு, எல்லாரும் இங்கே நிக்கிய? வண்டியில ஏறுங்க, நேரம் இல்லையா?
இல்லைங்க, லட்சுமி அக்கா வாரதா இருந்து இப்போ வர முடியலையா, அதான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஐயையே, அப்ப அவிய இப்ப வரலையா?
ஆமாங்க, பிள்ளைகளையும் உடலை பாருங்க.
சரி, அவியலுக்கு என்ன பிரச்சனையோ என்னமோ. சரி, நம்ம போய் பொங்கல் பொங்கிட்டு வருவோம். வேற அங்க ஐயருக்கெல்லாம் சொல்லியாச்சு, பூசாரி வேற அங்க வந்துருவாரு. வேற நம்ம இங்கே இருந்துகிட்டா எப்படி? நம்ம போயிட்டு பொங்கலை பொங்கிட்டு வந்து என்ன ஏதுன்னு பார்ப்போம். நீங்களாம் கார்ல வந்துருங்க, நான் பைக்ல வந்துடுறேன்.
ஆ சரிண்ணே.
சரி இழிச்ச வச்சு பிள்ளைய பார்த்து பத்திரம் பத்திரமா கூட்டு வா, நான் முன்னாடி போயிட்டு இருக்கேன்.
ஆ சரிங்க. அடே அப்பா, இழிச்ச வச்சு மோனுக்கு முடி நல்லா அழகா நிறைய வளர்ந்துருக்க. இனிமே மொட்டை வேற அடிக்கணுமா? அது ஒரு 9வது மாசத்துல தானே அடிக்கணும், அது பொறுமையா அடிச்சுக்கிடலாம். அதுக்குள்ள இவனுக்கு நல்லா சடையே பின்னி பூ வச்சிடலாம் போல இருக்க. என்ன முடி, பிறக்கும் போது மொட்டை மண்டையா வழக்க மண்டையா பிறந்தான், இப்ப இவ்வளவு முடியா 3 மாசத்துல? அப்படி என்னடே போட்டு மோனுக்கு குளிக்க வைக்க? ஒன்னும் புதுசா தேய்க்கல, என்னதான் தேய்க்கேன். இவனுக்கு தேய்க்க எண்ணெய் அப்புறம் எனக்கு கொஞ்சம் தா, என் மண்டையில கொஞ்சம் தேய்க்கட்டும். இவனுக்கு வளர்ற மாதிரி எனக்கு விறுவிறுன்னு வளர்ந்துச்சுன்னா கரண்ட கால் வரைக்கும் முடி வந்துடும் எனக்கும். சரி சரி, இப்படியே பேசிட்டே இருந்தா நேரம் ஆயிரும். வாங்க சட்டுப்பட்டுன்னு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வருவோம், பொங்கலை பொங்கிட்டு. கிளம்புங்க.
நீங்க எதுவும் பேசாதீங்க மைனியே, டென்ஷன் ஆயிருவோம்.
அட என்ன இது கூத்தா இருக்கு? நான் என்ன நாட்டு நடப்புல நடக்கிறத தானே சொன்னேன், வேற என்னமா சொன்னேன்? என்னமோ நான் லட்சுமியே வராத நீ வந்த வழங்காதுன்னு சொன்ன மாதிரிலாம் இருக்கு. இவ்வளோலாம் நம்மட்டெல்லாம் கோச்சிட்டு அடக்காளுவே.
மைனியே வாரியெல்லாம் எப்படி வந்து கார்ல ஏறலன்னா விட்டுட்டு போயிருவோம் பார்த்துக்கிடுங்க.
எல்லாம் எல்லாம் விட்டுட்டு போயிடாதீங்க, என்ன இந்த வாரேன். சாமிக்கு பூ வேற தொடுத்து வச்சிருக்கேன்.
அப்ப சீக்கிரம் வந்து வண்டியில ஏறுங்க.